Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
திருப்பதியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் அரவிந்த். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் அரவிந்த். தற்போது அதிகாரிகளுடைய அலட்சியம்தான் காரணம்னு தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் BR Naidu ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில அங்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? பக்தர்களுக்கு ஏதேனும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா?
அதாவது நேற்று ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருவிழாவிற்காக நேற்று இரவு முதல் டோக்கன் விநியோகம் நடைபெற்று வருகிறது. கடந்த திருப்பதியில் 8 இடங்களில் நடைபெறக்கூடிய இந்த டோக்கன் விநியோகத்திற்காக பொதுமக்கள் கூட்டம் கூடியுள்ளனர். இந்த இடங்களில் கூட்டம் அதிகமாக கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 6 பேர் வரை உயிரிழந்த சம்பவம் நேற்று நடைபெற்ற நிலையில், இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் டிக்கெட் விநியோகிக்கக்கூடிய 8 இடங்களிலும் போலீசார் கூடுதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதுபோக கூடுதலாக பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு வரிசைப்படுத்தப்பட்டு அந்த இடங்களில் பாதுகாப்பு பணியில் நடைபெற்று வருகிறது. அதே போல கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக பொதுமக்கள் கூடும் இடங்களில் அதிகமாக போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் குழுவினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டுள்ள திருப்பதி அரசு மருத்துவமனையில் இறந்தவர்களின் உறவினர்களை குவிந்து வருகின்றனர். காயமடைந்தவர்களை சந்திப்பதற்காக இன்று காலை 11 மணி அளவில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேரில் வந்து சந்திப்பதற்காக தகவல்கள் வெளியாகிறது. தற்போது நம்மிடையே திருப்பதியில் தமிழகத்தை சேர்ந்த பக்தர்கள் சிலர் இணைப்பில் இருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்கள் எப்படி இந்த டோக்கன் வாங்குவதற்காக வந்திருந்தார்கள், என்ன நடந்தது என்பதை அவர்களிடம் கேட்கலாம். மேடம், நீங்கள் திருப்பதிக்கு எப்போ வந்தீங்க? டோக்கன் விநியோகத்துக்கு என்ன சட்டம் இது?
வணக்கங்க. நாங்கள் நாமக்கல்லேருந்து வரோம், தமிழ்நாட்டில். நேற்று நாங்கள் நைட்டு 12:30க்கு வந்தோம். நைட்டு அப்போயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தனால 9 மணிக்கே நைட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. எப்பவுமே 12 மணிக்கு மேலே தான் கொடுப்பாங்க. ஒரு 9 இடத்துல கொடுப்பாங்க. இப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால நைட்டு 9 மணிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் டோக்கன் வாங்கிட்டோம். இப்போது வாங்கிட்டு இப்போ நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் மேலே தரிசனம் போகிறதுக்காக.
இப்போ உடனே உங்களுக்கு மேலே போகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? ஏதாவது கட்டுப்பாடுகள்
இல்லை, அதெல்லாம் இது இல்லை, கொடுத்துருக்காங்க. மேலே அனுமதிக்கு கொடுத்துட்டாங்க.
உடனே போகலான்னு சொல்லியிருக்காங்க.
உடனே போகலான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு இங்கே உள்ள வசதிகள் ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. திருப்பதி தேவஸ்தானம் வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. போலீஸு அவங்கெல்லாம் நல்லாவே நீட்டாக கவனிச்சுக்கிட்டாங்க. எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அதாவது தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய ராமச்சந்திர புஷ்கரணி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டிக்கெட் கவுண்டரில் கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக கூடுதலாக 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இந்த இடத்துல பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு இந்த இடங்களில் வரக்கூடிய பக்தர்களை வரிசைப்படுத்தி அவர்களுக்கு எந்தவித நெரிசலும் அதாவது எந்தவித அசம்பாவிதமும் மீண்டும் நடைபெற்று வரக்கூடாது என்பதற்காக போலீசார் வந்து மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருகிறார்கள். நேற்று இரவே வந்து அறங்காவலர் குழு அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இங்கு வந்து நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க அதிகாரிகளே பொறுப்பு என அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது கூடுதலாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பக்தர்களுக்கு எந்தவித கட்டுப்பாடுமின்றி திருமலைக்கு செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது.
நன்றி அரவிந்த் உங்களுடைய கள விவரங்களுக்கு.